Poco M சீரிஸில் பார்த்தீங்கன்னா Poco M seven plus five ஜின்னு ஒரு ஸ்மார்ட் ஃபோன் பதிமூணாயிரம் ரூபா பட்ஜெட்டுக்கு கொண்டு வராங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன்த் ஆகஸ்ட் அது மாதிரி சேல் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்மார்ட் ஃபோனில் பார்த்தீங்கன்னா பிக்கஸ்ட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க அண்ட் லார்ஜ் பேட்டரி கெப்பாசிட்டி உள்ள ஒரு பேட்டரி கொடுத்துருக்காங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஸ்னாப் ட்ராகன் ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. உண்மையாக ஒரு பதிமூணாயிரம் ரூபா பட்ஜெட்டுக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோன் நல்லாவே இருக்குது. என்னென்ன இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். அண்ட் வீடியோ ஸ்கிப் பண்ணாமலும் பாருங்கள். இதான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷனும் உடனே வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ்லேருந்தே போவோம். இந்த பதிமூணாயிரம் ரூபா பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்னாப் ட்ராகனில் six X generation three processor கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பட்ஜெட்டுக்கு இந்த ப்ராசஸர் எல்லா ஸ்மார்ட் ஃபோனையும் மோஸ்ட்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ப்ராசஸர் தான் இந்த ஸ்மார்ட் ஃபோன்லையும் கொடுத்துருக்காங்க. ஸோ பர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லாவே இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் உள்ள ப்ராசஸர் தான் கொடுத்துருக்காங்க. பட் கேம் ப்ளே பண்ணுறீங்கன்னா ஒரு மீடியம் லெவல் கேம் தான் ப்ளே பண்ண முடியும். ஹை கிராஃபிக்ஸ் உள்ள கேம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸரில் விளையாட முடியாது, மோஸ்ட்லி லேக் ஆகும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் லெவலில் நீங்கள் கேம் ப்ளே பண்ணுறீங்கன்னா இந்த ஸ்மார்ட் ஃபோனை ட்ரை பண்ணலாம். ஸோ கேமர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் ஃபோன் சூட்டே ஆகாது. நார்மலாக அப்பப்போ ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோன் ஓகே. அதுவும் நார்மல் கேம் தான் ப்ளே பண்ண முடியும். அண்ட் நெக்ஸ்ட் ஓஎஸ்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு வெர்ஷன் ஃபிஃப்டீனில் தான் ரன் ஆகுது. ஸோ இதில் ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ்க்கு வந்து உங்களுக்கு அப்டேட் இருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆண்ட்ராய்டு சிக்ஸ்டீன் அண்ட் செவன்டீன் ரெண்டுமே இருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. அண்ட் ஃபோர் இயர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாஃப்ட்வேர் செக்யூரிட்டி அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மார்ட் ஃபோனில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்டோரேஜுக்கு வருவோம். ஸ்டோரேஜ்னு பார்க்குறப்ப சிக்ஸ் ஜிபி அண்ட் எயிட் ஜிபின்னு ரெண்டு டைப்பாக ரேம் கொடுக்குறாங்க. இன்டர்னல் ஸ்டோரேஜை பொறுத்தவரையும் ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபியில் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதில் எக்ஸ்டெண்டட் ரேம் ஆப்ஷனும் இருக்குது. இல்லை நீங்கள் எயிட் ஜிபி வாங்கினீங்கன்னா அப் டு சிக்ஸ்டீன் ஜிபி வரையும் எக்ஸ்டெண்டட் ரேம் ஆப்ஷன் இருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்டோரேஜுக்கு நல்லாவே கொடுத்துருக்காங்க. அண்ட் எக்ஸ்பெண்டபிள் மெமரி கார்டு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. டூ டிபி வரையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி ஆப்ஷன் ஸ்டோரேஜில் வருது. நெக்ஸ்ட் மொபைலோட பேட்டரி கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஹைலைட்டாக செவன் தௌசண்ட் எம்ஏஹெச்சில் கொடுத்துருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி நிறையா ஸ்மார்ட் ஃபோனில் இந்த பட்ஜெட்டுக்கு செவன் தௌசண்ட்லாம் கண்டிப்பாக பார்க்கவே முடியாது. இந்த ஸ்மார்ட் ஃபோனில் பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் எம்ஏஹெச்சில் பேட்டரி கெப்பாசிட்டி கொடுக்குறாங்க. உண்மையாக ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீ வாட்ஸில் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் எயிட்டீன் வாட்ஸில் பார்த்தீங்கன்னா ரிவர்சபிள் சார்ஜிங் ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ நல்லாவே இருக்குது ஸ்மார்ட் ஃபோன் பேட்டரி கெப்பாசிட்டி, ஒரு குறையும் சொல்ல முடியாது. சிலிக்கான் கார்பன் டெக்னாலஜியில் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல பேட்டரி கெப்பாசிட்டி இந்த ஸ்மார்ட் ஃபோனில் வருது. நெக்ஸ்ட் டிஸ்பிளேன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் நைன் இன்ச்சில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே கொடுக்குறாங்க. ஸோ பிக்கஸ்ட் டிஸ்பிளேவாக பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபோனில் வருது. அதுவும் இந்த பட்ஜெட்லலாம் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியாது இந்த ஸ்மார்ட் ஃபோனில் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு எல்சிடி டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. ஆம்லோட்லாம் எதுவும் கிடையாது. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஹெச்எஸ்எட்டில் பார்த்தீங்கன்னா ரெஃப்ரெஷ் ரேட் கொடுக்குறாங்க. இதுவும் உண்மையாக ஹைலைட்டாக தான் இருக்குது. நல்ல டிஸ்பிளே, லார்ஜான டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மார்ட் ஃபோனில் வருது. பிரைட்னஸ்னு பார்க்குறப்ப கொஞ்சம் கம்மியாக இருக்குது. செவன் ஹண்ட்ரட் நிட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா பீக் பிரைட்னஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. டூ எயிட்டி எயிட் ஹெச்எஸ்எட்டில் பார்த்தீங்கன்னா டச் சாம்பிளிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் பஞ்ச் ஹோல் டிஸ்பிளே தான் வந்து கொடுத்துருக்காங்க. வாட்டர் நாச் டிஸ்பிளே மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் பஞ்ச் ஹோல் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளேக்கு குறை சொல்ல முடியாது. சூப்பரான ஒரு டிஸ்பிளே இந்த பட்ஜெட்டுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கேமராக்கு வருவோம். ஃபிஃப்டி மெகா பிக்சலில் பார்த்தீங்கன்னா ஏஐ கேமரா ஒன்று கொடுத்துருக்காங்க மெயின் கேமராவா. ஸோ அந்த மெயின் கேமரா சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. அதில் thousand eighty p thirty frames வரையும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் உங்களுக்கு செகண்டரி கேமரான்னு பார்க்குறப்ப டூ மெகா பிக்சல் ஒரு கேமரா கொடுத்துருக்காங்க. செல்ஃபியை பொறுத்தவரை எயிட் மெகா பிக்சல் ஒரு செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா thousand eighty p thirty frames வரையும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கலாங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ கேமராவை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஏஐ ஃபியூச்சர்ஸ் நிறையவே இந்த கேமராக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எடுக்கிற ஃபோட்டோவாக இருக்கட்டும், மற்றபடி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஏஐ சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அது மூலியமாக நீங்கள் எரேஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. எடிட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இந்த கேமரா ஃபியூச்சர்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் மொபைலோட டிசைனுக்கு வருவோம். டிசைனில் கொஞ்சம் பெருசாக சொதப்பியிருக்காங்கன்னே சொல்லலாம். எயிட் பாயிண்ட் ஃபோர் எம்எம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திக்னஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்லிம்மான ஸ்மார்ட் ஃபோனை அந்த ஸ்மார்ட் ஃபோனை கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா கொஞ்சம் ஸ்மார்ட் ஃபோன் மொத்தமாக தான் இருக்குது. And two hundred and seventeen grams பார்த்தீங்கன்னா வெயிட் கொடுத்துருக்காங்க. ஸோ வெயிட்டும் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு மேலே போயிடுச்சு. ஸோ ஸ்லிம்மான ஸ்மார்ட் ஃபோனாக ஸ்டைலிஷான ஸ்மார்ட் ஃபோனாக இந்த ஸ்மார்ட் ஃபோன் எதிர்பார்க்க முடியாது. ப்ரீமியம் மேட்டிக் ஃபினிஷ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பேக்கில் ஃபுல்லாகவே பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. மூணு கலர் ரேஞ்சில் ஸ்மார்ட் ஃபோன் வந்துகிட்டு இருக்குது. பிளாக், சில்வர், ப்ளூன்னு மூணுமே நல்லா இருக்குது. கலர் வைஸ் பார்க்க நல்லாவே இருக்குது. அண்ட் லுக் வைஸ் பார்க்கவும் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. பட் பார்த்தா உங்களுக்கு வந்து ஸ்லிம்மான ஸ்மார்ட் ஃபோனாக இருக்காது. அண்ட் ஐபி சிக்ஸ் ஃபோருக்கான வாட்டர் ப்ரூஃப் ஆப்ஷன் வரையும் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் வருது. ஐஆர் பிளாஸ்டர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எப்போவுமே போக்கோ ஷோமிலலாம் வந்துடும் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இந்த ஸ்மார்ட் ஃபோன்லேயே வருது. அண்ட் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரையும் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் வருது. மோஸ்ட்லி நிறையா ஸ்மார்ட் ஃபோனில் த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட்னு போயிட்டு இருக்காங்க. இவங்க இப்போ தான் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரையும் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணாமல் கொடுத்துருக்காங்க. ஆனால் அவ்வளோதான் அந்த ஸ்மார்ட் ஃபோனை பற்றி சொல்கிறதுக்கு. இந்த ஸ்மார்ட் ஃபோன் வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். மோஸ்ட்லி நீங்கள் கேமிங்காக யூஸ் பண்ண மாட்டேங்கிறவங்க கண்டிப்பாக அந்த ஸ்மார்ட் ஃபோனை ட்ரை பண்ணலாம். வீடியோஸ் அதிகமாக பார்க்குறவங்க, டிஸ்பிளே மூலியமாக யூஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக அந்த ஸ்மார்ட் ஃபோனை ட்ரை பண்ணலாம். மூவிஸ் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஸ்மார்ட் ஃபோன் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பேட்டரியும் நல்லா இருக்குது, டிஸ்பிளேவும் பெருசாக இருக்கும். மற்றபடி எல்லாமே பர்ஃபார்மன்ஸ் வைஸில் எல்லாமே நல்லா இருக்குது. இந்த ஸ்மார்ட் ஃபோன் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இந்த ஸ்மார்ட் ஃபோனோட பட்ஜெட் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் தேர்ட்டீன் தௌசண்ட்க்கு சேல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நைன்டீன்த் ஆகஸ்ட் அதுமா சேல் பண்ணுவாங்க. இதோட பையிங் லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டேக் ப்ராடக்ட்லையும் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இது மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.